ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து மார்க்கெட் போய் லாஸ்ட்டு நாள். இன்றைக்கி ஈவினிங் மார்க்கெட் போகணும். உருளைக்கிழங்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால பட்டாணி, உருளைக்கிழங்கு, தக்காளி போட்டு கொஞ்சமாக குழம்பு செஞ்சுருக்கேன். சாப்பாடு செஞ்சு முடிச்சாச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. டைம் இன்னைக்கு வீடியோ ஆரம்பிக்கிறதே நைன் ஃபார்ட்டி டூக்கு தான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கும் குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இப்போ இங்கே இருக்கிற குளிருக்கு சரியாக ட்ராவல் விலாக் போட முடியல. ஒரு ஜனவரிக்கு அப்புறம் கண்டிப்பாக ஏதாவது ட்ராவல் விலாக் பார்க்கலாம், ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணுற மாதிரி. இன்றைக்கி என்ன குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு, ரத்தம் இல்லாதவங்க முருங்கைக்கீரையில் சூப் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது. கீரை பொரித்து சாப்பிட்டாலுமே ரொம்ப நல்லது. ஆனால் சூப்புங்கும்போது இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த மாதிரி பருப்பு, வெங்காயம், முருங்கைக்கீரை எல்லாமே சேர்த்து இன்றைக்கி ஒரு முருங்கைக்கீரை கடையல் தான் வீட்டில் செய்ய போகிறேன். இங்கே இருக்கிறவங்களுக்கு கீரையெல்லாம் கடைஞ்சி சாப்பிட்றத பற்றி சுத்தமாக தெரியாது. சும்மா பொரியல் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இன்றைக்கி நான் கீரை கடையல் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து அவங்களோட ரியாக்ஷன் கண்டிப்பாக பார்க்கலாம். நான் இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன். சரி வாங்க பாருங்கள். முருங்கைக்கீரை கடையல் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம தண்ணி காய வச்சிடலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ தண்ணி காயட்டும். தண்ணி காஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம என்னென்ன காய்கறி சேர்க்குறோமோ அதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. முருங்கைக்கீரை சூப்பாக இருக்கட்டும், இல்லை பருப்பு துவையல், இல்லை முருங்கைக்கீரை கடையல், எதுவுமே மண்பானை சட்டியில் பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் இனிமேல் தான் வாங்கணும். அதை விட முருங்கைக்கீரையும் பருப்போடு சேர்த்து வேக வைக்க போகிறனால நல்லா நான் பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு பன்னெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய தக்காளி. நான் வந்து பச்சை மிளகாய் நம்ம ஊரில் கிடைக்கிற மாதிரி இங்கே பெருசு இல்லை, அதனால காந்தாரி மிளகாய் தான் ஒரு பதினஞ்சு கிட்டத்தட்ட எடுத்திருக்கேன். சரியாக காரமே இருக்க மாட்டேங்குது. இது கூட பூண்டு ஒரு எட்டு பல்லு எடுத்திருக்கேன். சீரகம் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். நம்ம ஊரில் வந்து துவரம் பருப்பு நீங்கள் சேர்க்கலாம். இங்கே வந்து மைசூர் டால் இதுதான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். நல்லா நாலஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். இப்போது கழுவி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். இப்போ பருப்பெல்லாம் சேர்த்தாச்சு. வெங்காயம் நம்ம நம்ம இதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் கடைய போகிறோம்ல, அதனால வெங்காயம் கட் பண்ண வேணாம். பதினஞ்சு காந்தாரி மிளகாய். நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் ஒரு ஆறு மிளகாய், உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, பூண்டு, சீரகம், மஞ்சள் பொடி, பெருங்காய தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். இது கூட பெப்பர் வந்து ஆப்ஷன் தான். பெப்பர் சேர்க்குறது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணுறேன். அதனால நான் கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு.
நெக்ஸ்ட்டு நம்ம ஊர்லலாம் நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க குழம்புக்கு. நான் இங்கே வந்து கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஏன்னா பருப்பு நல்லா வேகும், வெந்து வரும். கொஞ்சமாக எண்ணெய். இப்போ முருங்கைக்கீரையை தவிர கடையலுக்கு தேவையானது எல்லாமே சேர்த்துட்டேன். பருப்பு நல்லா வேகட்டும். நான் வெந்துட்டு இருக்கும்போதே முருங்கைக்கீரை எல்லாம் உருகி எடுத்துடுறேன். மூடி வச்சிடலாம். வீட்டுக்குள்ளே பயங்கரமாக குளிருது. பருப்பு வேக வச்சுட்டு இங்கே இப்போ தான் முருங்கைக்கீரை உருக போகிறோம். நானும் என்னோடய ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் உருக போகிறோம். ஸ்வெட்ரு வேறு ரிமூவ் பண்ணிட்டேன்னா அதனால பயங்கரமாக குளிருது. சரி, இப்போ இந்த கீரையெல்லாம் உருகி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு முருங்கைக்கீரை எல்லாமே உருகிட்டு கழுவி வச்சுருக்கேன். பருப்பு வெந்துருச்சா இல்லையான்னு பார்க்கலாம். ஸ்மெல்லு சூப்பராக வருது. சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் தமிழ் சாப்பாடு, அதுவும் பருப்பு சொல்லவே வேணாம்.
பருப்பி.
பருப்பு பருப்பு சூப்பராக வெந்திருக்கு. உங்களுக்கு இதை பார்த்தாவே தெரியும் நினைக்கிறேன்.
Ronoma.
இப்போ நம்ம முருங்கைக்கீரையை வேக வச்சிடலாம்.
பாப்பே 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 பாப்பே
சுப்
பாப்பே.
ம்.
ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இப்படி இருக்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நல்லா முருங்கைக்கீரையை வேக வச்சிடலாம். பருப்பு அதிகமாக இருக்கு, கீரை கம்மியாக இருக்கு. முருங்கைக்கீரை வந்து உருகும் போது நான் கொஞ்சம் நிறைய கீரை எடுத்திருப்பேன். ஆனால் பருப்பு வந்ததுக்கப்புறம் இப்போ சேர்த்த அப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருப்பேன். ஏன் அப்படின்னா நான் எக் ரைஸ் வீடியோ பண்ணேன் தெரியுமா, அது வந்து அம்மா அந்த வீடியோ டைமில் கொஞ்சமாக சாப்பிட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் நான் சாப்பிட கொடுத்ததுக்கு சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, பிடிக்கலையாம்மா. ஆனால் வீடியோவில் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உண்மையை ஒத்துக்கிறேன், அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. அப்பா கிட்ட கொடுத்தேன், அவங்களும் பிடிக்கலன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காதுன்னு சொல்லி சொன்னனால அவங்களும் சாப்பிடல. அதுக்கப்புறம் நான் தான் மீதம் இருந்த சாப்பாடு லஞ்ச் டைம் மறுபடியும் சாப்பிட்டேன். இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி தான் கீரை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் தம்பியெல்லாம் சாப்பிட்ருவோம். என்னோட ஹஸ்பண்டுக்குமே ஒரு வேளை பிடிக்கல அப்படின்னா வேணான்னா வேணான்னு சொல்லிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. பார்க்கலாம். இன்னமும் மாமியார் சாப்பிடல, ஏன்னா கொஞ்சம் நெல் அவிச்சாங்களா அதெல்லாம் காய வச்சுட்டு இருக்காங்க. அவங்களும் எப்போதுமே மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிடுவாங்க. புகையில ஒன்று போடுவாங்க, அதனாலயோ என்னவோ அவங்களுக்கு பசிக்காம இருக்கும். ஆனால் காலையில் எழுந்திரிச்சோடனே அந்த புகையில போட்டுறணும், இல்லாட்டி அவங்களால இருக்கவே முடியாது. இனிமேல் தான் சாப்பிட வருவாங்க. அந்த டைமுக்கு கடைஞ்சு நான் ரெடி பண்ணி கூட வச்சிருந்துருக்கலாம், சொல்ல முடியாது. இன்னும் வரல, அதனால தான் கொஞ்சம் கம்மியாக கீரை சேர்த்துருக்கேன். சரி வாங்க, இப்போ கீரை ரெடியாக இருக்கும், நம்ம கடைஞ்சு மறுபடியும் தாளிக்கலாம்.
அதே மாதிரி இந்த முருங்கைக்கீரை கடையலும் பருப்பு சேர்த்துருக்கேன்ல, இப்போ நல்லாயிருக்கும். லன்ச் டைமுக்கு மறுபடியும் நான் ஹீட் பண்ணி தான் லன்ச் டைமில் எதாக இருந்தாலும் சாப்பிடுவேன். ஏன்னா கொஞ்சம் குளிருது, சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நைட்டு கூட நான் சாப்பிட்டுப்பேன். ஒருவேளை மீதமாக இருந்து நாளை காலையில் கெட்டு போயிடுச்சுன்னா அதனால தான் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். நிறைய சாப்பிடலாம், பாப்பாவுக்கும் நல்லா ஊட்டி விடுவேன். இப்போ முருங்கைக்கீரையுமே நல்லா வெந்துருச்சு. ரொம்ப அதிகமாக வேகணும்னு தேவை கிடையாது, ஓரளவுக்கு வெந்தால் போதும். சரி, இப்போ நம்ம கடைஞ்சிடலாம். எவ்வளோ நாளைக்கு முன்னாடி வாங்கின பருப்பு மத்து இன்றைக்கி தான் அதை வெளியவே எடுத்திருக்கேன். சரி, நம்ம இப்போ கடைஞ்சிடலாம் இது எல்லாமே. இப்போது பெரிய கடாயிலேருந்து சின்ன கடாய்க்கு மாற்றிட்டேன். இப்போ கடைஞ்சிடலாம். நம்ம ஊரில் பருப்பு கடையிறது வந்து நல்ல ரவுண்டு ஷேப்பில் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இது வெயிட்டில் இது வெயிட்லெஸ்ஸாக இருக்கா? இங்கே பாருங்கள், எனக்கு சரியாக கடைய தெரியல. என்னோடய ஹஸ்பண்ட் தான் கடைஞ்சிட்ருக்காரு. பரவாயில்ல, ஓரளவுக்கு ஏதோ கீரை ரெண்டு மூணு பீஸாவது ஆச்சு. முன்னாடி நான் சும்மா வெங்காயம் அதுக்கப்புறம் தக்காளி அதை மட்டும் தான் கடைஞ்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, அவங்க கடையிறது கொஞ்சமாவது மிக்ஸ் ஆயிருக்கு. சரி, ட்ரை பண்ணுங்க. ஒரு வழியாக பருப்பு முருங்கைக்கீரை எல்லாமே கடைஞ்சாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் கடுகு, அது கூட சோம்பு. சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ தாளித்த உடனே இறக்கியாச்சு. அதை சேர்க்கும் போது அடுப்பில் வச்சுருந்தேன், சேர்த்து முடித்த உடனே இறக்கிட்டேன். அதிகமாக கொதிய வேண்டி அதிகமாக கொதிய வேண்டியதில்லை. இப்போ ஒரு வழியாக முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க, இந்த புக்கில் இங்கே இங்கே கூட நான் சொல்லியிருந்தேன் ஸ்கெட்ச் பண்ணோம் அப்படின்னா இந்த சைடு கொடுத்துருக்க பிக்சர் இங்கே வரும். இங்கே பாருங்கள், what do you see in the picture, let's find. இங்கே இருக்கிறத நீங்கள் இங்கே பார்க்க முடியும். அதுதான் இப்படி ஸ்கெட்ச் பண்ணுறது. எல்லா பேஜ்லேயுமே இந்த பிக்சர் இருக்கும். யூஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபர் காமிக்க சொல்லியிருந்தீங்க, அதனால இதை ஷூட் பண்ணேன். எல்லாத்துலேயுமே இருக்கும். இப்போ நான் ஒன்று உங்களுக்கு ஸ்கெட்ச் பண்ணி காமிக்கிறேன்.
பாப்பா இப்பெல்லாம் மொபைல் கேட்கும் போது இந்த புக்கு கொடுத்தேன் அப்படின்னா மொபைல் கேட்கறத மறந்துடுறா. ஆனால் இங்கே பாருங்களேன், இதோட இதோட நிப்பில் எப்படி கடிச்சு வச்சிருக்கான்னு. சேட்டக்கார பொண்ணு. இருமா இருமா. நான் இங்கே ஆரம்பித்து இங்கே முடிக்கிறதுக்குள்ளே இந்த இடத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் காஞ்சிரும். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் மறையும். நான் வந்து பாப்பாவுக்கு இதை சொல்லி விளையாட சொல்லும்போது இன்னொரு பு இன்னொரு ஒரு பிங்க் கலர் புக் இருக்குது, அதில் வந்து பிரின்சஸ் இருக்கும். அதில் நான் சொல்லுவேன், இங்கே பாரு, இது வந்து உன்னோட ஃப்ரெண்டு, அந்த ஃப்ரெண்டோட குதிரை அப்படின்னு சொல்லி நிறைய பிக்சர் வருமா. அது எல்லாமே அப்படி சொல்லி சொல்லி அவகிட்ட சொல்லவே பண்ணுவா. இங்கே பாருங்க, இங்கே ஸ்கெட்ச் பண்ணி முடித்தேன், இங்கே காயுது. இந்த மாதிரி தான் இருக்கும் இது. இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே நீங்கள் இங்கே பார்க்கலாம், இப்படி தான் இருக்கும். நல்லா இருக்கும். அவங்களுக்கு அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் செய்வாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த புக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. இன்னைக்கு மார்னிங் சாப்பாடு பாருங்க. அப்பா தம்பி எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதனால பட்டாணி குழம்பு ஃபினிஷ் ஆயிடுச்சு. அம்மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக வச்சுருக்கேன். சாதம், இது வந்து முருங்கைக்கீரை கடையல். உட்கார். இன்னைக்கு பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு ஊட்ட போகிறேன். அவளோட ரியாக்ஷன் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவள் விரும்பி சாப்பிட்றாளா இல்லையான்னு கொஞ்சம் நேரம் கழிச்சு வீடியோவில் சொல்கிறேன்.
माम का माम खुल्दैन।
பஸ் கோல் கி போஸ். வீடியோ ஆன் பண்ணிட்டு எப்போ பேச சொல்கிறேனோ அப்போ பேசுறது இல்லை. ஒழுங்காக உட்காருன்னு சொல்கிறேன், காலை விரிச்சிட்டு உட்காந்து அதனால ஒரு அடியை அடிச்சிட்டேன். அவளை எப்படி இருக்குன்னு சொன்ன சொன்னதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறான்னு பாருங்க. ஓடு
சாப்பிட்டுட்டு வந்ததும் பாப்பாவோட ரியாக்ஷன்.
ஒழுங்கா உட்கார சொன்னேன், உட்காரலன்னு சொல்லி அடிச்சு விட்டேன் இந்த மாதிரி. அதனால கோவம். எழுந்திரிமா, எழுந்திரிக்க மாட்டா. உருள போறா உருள போறாங்க பாருங்க. விட்டுணும்.
ஓட்டு ஓட்டு பாருமா என்ன ஆயிடுச்சு. எழுந்துரு எழுந்துரு.
Teju ma'am கைமி.
பாப்பா ரியாக்ஷன் பயங்கரமாக கொடுத்தா. இப்போ ஹஸ்பண்டோட ரியாக்ஷனை பார்க்கலாம். அவங்க ஆல்ரெடி சாப்பிட்டாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
நாங்கள் தூங்கிட்டா நான் என்ன பண்ணுறது?
மயக்கம் போட்டு விழுந்துருக்கு.
ம் நல்லா இருக்கு.
லன்ச் டைம் சாப்பிடுவீங்களா?
ம்
சா சாப்பிட்ட சாப்பாடு பாப்பா இன்னும் எழுந்திருக்கவே இல்லை.
தேஜு
இங்கே பாருங்க. আগে খাইবো দেখি কইবো। கோவமெல்லாம் முடிஞ்சு எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. பொட்டு பொட்டு முடியெல்லாம் பிச்சு எடுத்துட்டா போல. ஆக்கர் আগে খাই சார்.
Coba lagi lah.
ம் କେମିତି ଖାଇ ସାର୍?
Coba lagi.
ம் କହ କେମିତି ଲାଗିଲା?
Coba lagi.
Super ଲାଗିଲା।
Hmm.
சரி, இப்போ அம்மா சாப்பிட போகிறாங்க. நான் சொல்கிறதுக்கு முன்னாடி பரவாயில்ல, அவங்களுக்கே பிடிச்சதா என்னன்னு தெரியல, அவங்களே கிண்ணத்தில் போட்டுட்டு கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ எப்படி என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
Nanti.
நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. டைம் இப்போ ஒரு டூ ஃபார்ட்டி ஆகுது. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு வந்துட்டு எப்போதும் போல் ஈவினிங் மேக்கப் போட்டு இருக்கேன். இனிமேல் தான் நான் லன்ச் டைம் சாப்பிட்ணும். எப்போதுமே இங்கே குளிர்றனால லன்ச் டைமில் வந்து டெய்லியுமே நான் கொஞ்சமாக அந்த நாங்கள் தண்ணி குடிக்கிறோம் தெரியுமா, ஒரு பெரிய பெல்லான்னு சொல்லி அந்த கிண்ணத்தில் பொரி எடுத்துப்பேன். அது கூட குழம்பு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவேன். சாப்பாடு சாப்பிடவே மாட்டேன். காலையில் வடித்து வச்ச சாப்பாடுமே லன்ச் டைமில் ரொம்ப குளிருது. ஆனால் அம்மா எல்லாரும் ரொம்ப பசிச்சது அப்படின்னா கேஸில் உடனே ஹீட் பண்ணி பழைய சாதம் சாப்பிட்றாங்க. நான் பழைய சாதம் சாப்பிட முடியாதுல்ல, அதனால் பொரி தான் சாப்பிடுவேன். காலையில் செஞ்ச அந்த முருங்கைக்கீரை கடையல் கூட தான் இனிமேல் சாப்பிட்ணும். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share, then subscribe me guys. Thank you. நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் மீட் பண்ணலாம். பாய்
பாய்.
Bye bye.
Bye.